ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். மிக அவசரமான செய்தி, தட்டிவிட்டு செல்லாதே. ஏன்னா நீ மனசுல நினைச்ச காரியம் நாளை நடக்கப் போகுது, நல்லபடியாக நடக்கப் போகுது. இதை கேட்டால் நீ மகிழ்ச்சியாக தூங்குவாய் அல்லவா? அதைத்தான் சொல்ல வந்தேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கக்கூடாது. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிப்பதற்காக அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தத்தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா உன்னோட துன்பம் பலருக்கு வேடிக்கையாக தெரியும். வேடிக்கை பார்ப்பதற்குத்தான் காத்து கொண்டிருப்பார்கள், அண்ணாந்து நிற்பார்கள். வெளியில் கூறாவிட்டாலும் மற்றவர்களுக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சி பொங்கும், உன்னுடைய துன்பத்தை பார்க்கும், வேடிக்கை பார்க்கும் அளவுக்கு. எனவே எல்லோரிடமும் உன் மனவேதனையை கொட்டாதே, கூறாதே என்று கூட சொல்ல மாட்டேன். கொட்டுகிறாய். உள்ளதை உன் மனதில் என்ன இருக்கிறதோ அனைத்தையும் கொட்டுகிறாய். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது எனக்கு தெரியும். உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதை மற்றவர்கள் பார்த்து தெரிந்துகின்றார்களோ இல்லையோ, நான் பார்த்து கொண்டேன். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவர்களிடமிருந்து மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் உனக்கு தெரியும். தெரிந்தும் இப்படி இருக்கிறாய். பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விட்டுவிட்டு முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனச்சாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழ. அதுபோதும். உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து நிச்சயமாக பயனில்லை. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பல பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. சில விஷயங்களை இழந்த பிறகு நீ வருந்தி எந்த பிரயோஜனமும் இருக்காது. நான் சொல்வதை கேள், புரிகிறது தானே? தோல்வி வந்தால் என்ன? துவண்டு விட்டால் அடுத்த கட்டத்திற்கு நீ நகன்று செல்லவே முடியாது. நீ மற்றவங்க கிட்ட கொள்ளும் அளவு கடந்த பாசம் வேதனையை தந்துவிட்டுத்தான் செல்லும். நீயும் அனுபவ ரீதியாகவே தெரிந்து கொண்டாய். ஆனால் என் மீது கொள்ளும் பந்தம் இன்பத்தை வாரி வாரி வழங்கும் என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் புத்திசாலியாக இருந்துவிடு.
கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம். வானில் கூடி வரும் மேகங்களும் கலைந்து போகலாம். நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம். நீ நேர்வழியில் நடந்து சென்றால் நிச்சயமாக நன்மை அடையலாம். யாரும் இல்லாத அனாதையாக கூட வாழ்ந்து விடலாம். எல்லோரும் இருந்தும் அனாதையாக வாழ்கிற வாழ்க்கை மட்டுமே வாழ்ந்து விடக்கூடாது. ஏன்னா உன் நீ பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்துவிடும். தேடும்போது வாழ்க்கை முடிந்துவிடும். பின் எப்படி நிம்மதி கிடைக்கும்? கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. எவ்வளவுதான் பணத்தை சம்பாதித்தாலும் உனக்கென்ன ஒரே ஒருவரையாவது சம்பாதிச்சு வச்சுக்கோ. ஏன்னா பணம் உன்னிடம் பேசாது. நீயும் பணத்திடம் நிச்சயமாக பேச முடியவே முடியாது. கிடைக்காத சில விஷயங்களை நினைத்து கொண்டே இருக்கலாமா? அப்படி நினைத்து கொண்டே இருக்க இருந்தால் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை அனுபவிக்காமல் இழந்து விடுவாய். இழந்துவிட்டால் திரும்ப கிடைப்பது மிக மிக கஷ்டம். உன் முருகன் சொல்வது சரிதானே? யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்ளக்கூடாது. அப்படி நினைத்தால் வருத்தி கொண்டால் உனக்கு எந்த நன்மையும் நிச்சயமாக கிடைக்காது. முடிவில் என்னதான் கிடைக்கும்? குழப்பமும் கஷ்டமும் தான் மிஞ்சும். அது தேவையில்லாதது. நான் சொல்வதை கொஞ்சம் கேட்டுக்கோ. யாருக்காகவும் எதற்காகவும் வருத்தி வாழாதே என்றுதான் சொல்கிறேன். கவனமாக இரு. உன் வாழ்க்கை வாழும்போது மிக கவனமாக வாழணும். எதிர்பார்ப்பது போல் வாழ முடியாது. எதிர்பார்ப்பது போல் வாழ வேண்டியிருந்தால் நிறைய அனுபவத்தை கற்றுக்கொண்டால்தான் நீ வாழ முடியும். நீ சிந்திக்க தெரிந்தவன் தான். உனக்கு நான் அறிவுரை தேவையில்லை தான் நான் கூறும் அறிவுரை. ஆனாலும் அறிவுரை கூற வைக்கிறாய். அப்படியென்றால் என்ன? அப்படியென்றால் என்ன முருகா என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசித்து செய் என்று தான் சொல்கிறேன். யோசிக்காமல் செய்ததாதான் இப்போது நிறைய இழந்து விட்டாய். துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வி இல்லை என்று எத்தனை முறை கூறினேன். ஒவ்வொரு படியாக ஏறி போகிறவனுக்கு மட்டும்தான் அனுபவம் கிடைக்கும். உன் வாழ்க்கை அழகாக இருக்கட்டும் என்று நானும் நினைக்க மாட்டேனா? வாழ்க்கையில் எதுவும் சும்மா கிடைக்காது. முயற்சி என்ற ஒன்று இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். உழைப்பு என்ற ஒன்று இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். முயற்சியையும் உழைப்பு கண்டிப்பாக தேவை. இதற்கெல்லாம் தேவைக்கும் தேவை உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான். வாழ்க்கையில் எத்தனையோ இன்பங்களை பெற இருந்தாலும் கவலை இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், பிறருக்கு உதவும்படியாகவும் இருக்க வேண்டும். அப்பத்தான் நீ நினைக்கிற மாதிரி வாழ முடியும்.
நீ நினைக்கிறாய், நம் வாழ்க்கையில் நம் எதிர்நோக்கும் அனைத்து விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடந்துவிட்டால் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இங்கு எதுவுமே நீ எதிர்பார்ப்பது போல் நடக்கிறதா? இல்லையே. ஏமாற்றமும் தானே மிஞ்சுகிறது. அதனால் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். இங்கே நிம்மதி என்பது எங்கேயும் யாராலும் யாருக்கும் கொடுத்து விட முடியுமா? இல்லை விலக்கித்தான் வாங்க முடியுமா? நீதான் உருவாக்க முடியும் உன் நிம்மதியை. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாதே. எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிட்டால் அங்கே நிம்மதி என்பது முற்றிலுமாக இல்லாமல் போய்விடும். கூடுமான வரையில் உன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய். ஆனால் மனதால் கூட என் பிள்ளை யாருக்கும் தீங்கிழைக்கக்கூடாது. அப்பத்தான் நிம்மதியான வாழ வாழ்க்கையை வாழ வைக்க என்னால் முடியும் தங்கமே. வெற்றியோ தோல்வியோ நீ உன் வேலையை கவனமாக செய்து கொண்டு போய். எப்போ என் பிள்ளைக்கு எதை தர வேண்டுமோ அப்போது நான் அதை தந்து விடுவேன். இதை நினைத்தெல்லாம் பயப்படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. தேவையில்லாத உன் மனதில் உள்ள பயத்தை துரத்தி விடு. பயத்தை எதிர்த்து போராடு. கொஞ்சம் ஒரு சிலதுக்காக காத்திருக்க கற்றுக்கொள். அந்த காத்திருக்க கற்றுக்கொள் என்பதை விட பொறுமை அவசியம் என்று தான் சொல்கிறேன். ஒவ்வொன்றிற்கும் ஒரு நேரங்காலம் கட்டம் இருக்கிறது. கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதா? பயப்படாதே. இந்த முருகனை தினமும் உள்ளம் உருகிட வேண்டிடு. முருகா போற்றி, முருகா சரணம் என்று சொல்லிக்கொண்டே இரு. என்னிடம் எந்த நாமத்தை சொன்னால் உனக்கு பிடிக்குமோ அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நாளை நீ மனசில் நினைச்ச காரியத்தை நடத்தி தருவேன், நிறைவேற்றி தருவேன், முடித்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.